Vijay TV மூலியமா ஒரு பாப்புலர் அடைஞ்ச ஒரு தம்பதி அப்படின்னு சொன்னா senthil ganesh Rajalakshmi. இவங்க ரெண்டு பேர்ல Senthil Ganesh super singer title வின்னரை அடிச்சாரு. அது மட்டும் இல்ல, சூப்பர் சிங்கருக்கு அப்புறம் பல பட வாய்ப்புகள் இவருக்கு வந்துச்சு. சமீபத்துல கூட சார்லி சாப்ளின் டூ படத்துல இவரோட பாடல் ரொம்பவே பிரபலமா ஆச்சு. இதை தொடர்ந்து senthil ganesh Rajalakshmi இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பல பட வாய்ப்புகள் பாடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தல அஜித் சிறுத்தை சிவா கூட்டணியில நாலாவது முறையா வெளிவர படம் தான் விஸ்வாசம். இந்த படத்தோட முதல் பாட்டான அடிச்சு தூக்கு பாட்டு வெளியிட்டாங்க. இந்த பாட்டு தல ரசிகர்களிடையே ரொம்பவே பெரிய வரவேற்பையும் கொடுத்துச்சு. டிசம்பர் பத்தாம் தேதி இந்த பாட்டை வெளியிட்டதும் யூடியூப்ல பல மில்லியன் வியூஸை கடந்து போயிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து விஸ்வாசம் படத்தோட இரண்டாவது ட்ராக் லிஸ்டான senthil ganesh Rajalakshmi இவங்க பாடின பாட்டை வெளியிட போறாங்களாம். senthil ganesh Rajalakshmi விஸ்வாசம் படத்துல பாடியிருக்காங்க அப்படின்றத கேட்டு தமிழக மக்களிடையே, நாட்டுப்புற கலைஞர்களிடையே ரொம்பவே மகிழ்ச்சியை தரது அப்படின்னு சொல்லலாம். தல ரசிகர்களிடம் இப்போ இரண்டாவது பாட்டு எப்ப வரும் அப்படின்னு ஒரே ஆர்வமா ஆரவாரமா இருக்காங்க. இந்த பாடலை senthil ganesh Rajalakshmi இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே பாடியிருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. senthil ganesh Rajalakshmi பாடின பாட்டை தல அஜித்தும் ஷாலினியும் பாராட்டினதாகவும் இப்போ தகவல்கள் வெளில வருது. இதை தொடர்ந்து டி இமான்ல இனிமே அதிகமான பாடல்கள் பாட போறதாகவும் தகவல் வெளில வருது. இதை தொடர்ந்து senthil ganesh ராஜலட்சுமிக்கு இன்னும் நிறைய பட வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுது. சாதாரண கிராமத்திலிருந்து சூப்பர் சிங்கர் வர வந்து இப்போ படத்திலையும் பாடுற ப்ரொஃபஷனல் சிங்கரா senthil ganesh Rajalakshmi இவங்க ரெண்டு பேருமே மாறி இருக்காங்க. விஸ்வாசம் படத்தை தொடர்ந்து senthil ganesh ராஜலட்சுமியோட பயணம் விஜய் அறுபத்தி மூணாவது படத்திலையும் பாட போறதாகவும் தகவல் வெளில வருது. இதை பத்தி உங்க கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம First Junction சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.